கோக்கலை இளையாம்பாளையம். நாங்கள் namakkal மாவட்டம் இளையாம்பாளையம். நாங்கள் இருக்கிற வீடு எல்லாம் இது போடுறது, கல் வர்றது, புகை வர்றது, நாங்கள் பொழைக்கிறதே எச்சு. தண்ணி குடிக்கிறதுக்கே எங்களுக்கு தண்ணி இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது? எந்த ஊருக்கு போகிறது? இந்த இளையாம்பாளையத்தை விட்டு எந்த ஊருக்கு போகணும்? எங்களுக்கு அதுதானே எங்கள் ஊர். அடுத்த ஊர் இருக்குதுங்களா? அந்த ஊரில் போய் பொழைக்கலாமா? இந்த ஊர் தானே எங்கள் ஊர். நாங்கள் பொழைக்கிறதுக்கு இங்கே வந்தா நாங்கள் பொழைக்கிறது இந்த ஊர் தானே. அடுத்த ஊருக்கு போக முடியுமா? புகையாக வருது, கல் வந்து உழுவுது. என்ன பண்ணுறது? அதுக்கு என்ன பண்ண முடியும்? இது இப்போ 20 வருஷமா இப்படியே தான் போராடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. போராடுனால கல் வந்துக்கிட்டே தான் இருக்குது, கிரசர் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அது நிறுத்தவும் முடியல. அதுதான் நான் சொன்னேன், ஒரு 100 பேராட்ட அந்த கிரசர் மேலே ஏறிக்குங்க, என்னையா தள்ளி விட்டுருங்க, தள்ளிவிட்டுருங்க என்னைய. இவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க. அதுதான் நானும் சொல்றேன். இதுக்கு எத்தனை நாளைக்கு வர்றது இப்படி நடந்து? எப்ப எத்தனை நாளைக்கு இப்படி வர்றது? நேற்று namakkal போகணுமா, இன்னைக்கு இங்க வந்தோமா, இன்னும் நாளைக்கு எங்கேயோ கூட்டம். எத்தனை நாளைக்கு இப்படி வர்றது? நாங்க வயிற்று குடம்புக்கு 10 ரூபாய்க்கு பாடுபடுறதுக்கு தானே போறோம். எங்களுக்கு அந்த இதுலயே வருது, வெள்ளத்தில் வருதா? இல்லை யாராச்சும் அடிச்சு எடுத்துட்டு வர்றோமா காசு பணம்? இல்லையல்ல. நாங்க கஷ்டப்பட்டாதானே எங்களுக்கு சோறு, இல்லைன்னு இல்லையல்ல. என்ன ஒரு ஒரு இதுன்னா சரி இப்படி சொல்றாங்க, நம்ம நிறுத்தலாம் செய்யலாம் அப்படின்னு இருக்கணும். இல்ல அவங்க எது வேணும்னாலும் நம்மள செஞ்சுட்டு போட்டு நாம இருந்துகிட்டே தான் இருக்கணும், கிருசர் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், கல்லு போய்கிட்டே தான் இருக்கணுங்கிறாங்க. அவங்களை நிறுத்தவும் முடியல. என்ன பண்றது? என்னங்க பண்றது? ஒன்றும் பண்ண முடியல. எங்களை முடிக்கிறதுக்கு தான் அந்த கிரசரை போட்டிருக்கிறாங்க. எங்களை முடிச்சு விட்டாங்க. பாதி பேர் முடிஞ்சு போச்சு, இன்னும் பாதி பேர் இருக்கிறாங்க. அந்த பாதி பேர் முடிஞ்சிட்டு இளையாம்பாளையமே சுத்தம்.
கல்லு உழுதுன்னு சொல்றீங்களா?
ஆமா.
யார் மேலே சுழுந்துருக்குங்களா?
எங்க பேர் மேலேயே தான் விழுந்தது கல்லு. பள்ளிக்கூடம் போயிட்டு வர்ற போது யார் மேல உழுவல, எங்க பேர் மேலேயே தான் உளுந்து. பையன் அந்த கல் உழுவுறது பார்த்துட்டு அப்படியே சைக்கிள் விட்டுட்டு டீசல் உளுந்து கையும் காலெல்லாம் காயம் பண்ணிட்டு வந்தான்.
உங்க பேருமா?
என் பேர் சீரங்காய்.